உங்களுக்கு செய்ய வல்லவராய் இருக்கிறார்.
அசைவாடும் அனலாகும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. ஆவியே,
ஆமென், ஆமென்.
ஆவியே,
வாயை திறந்து கேளுங்க.
ஆவியே,
அசைவாடுகிற தேவன் நம் மத்தியில் அசைவாடி கொண்டிருக்கிறார்.
ஆவியே, அசைவாடும் அனலாகும் எங்கள் அக்கினி ஜுவாலையே.
ஆமென். அனலாக்கும் அப்பா, எங்களை ஒவ்வொருத்தரையும் நீர் அனலாக்குங்க தகப்பனே. அப்பா, எங்கள் மத்தியில நீர் அசைவாடுங்க அப்பா.
அசைவாடும் அனலாகும் எங்கள் அக்கினி ஜுவாலையே.
எலியாவின் தேவனே அப்பா, நாங்கள் கூப்பிடுகிற ஜெபத்தை கேட்கிற தேவன், எங்கள் மத்தியில நீங்க இறங்குங்க அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளுடைய தேவைகளை நீர் சந்திக்கிற தேவனா இருக்கிறீர் அப்பா.
அசைவாடும் அனலாகும் எங்கள் அக்கினி ஜுவாலையே.
நீர் இறங்குங்க அப்பா. எங்கள் மத்தியிலே நீர் இறங்கும்படியாக ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்பா, நீர் இறங்குங்க. இந்த ஆலயத்திலே உம்முடைய பிரசன்னம் இறங்கட்டும் தகப்பனே.
அசைவாடும் அனலாகும் எங்கள் அக்கினி ஜுவாலையே.
வாயை திறந்து கேளுங்க, ஒவ்வொருத்தரும் வாயை திறந்து கேளுங்க. அப்பா, நீர் எங்கள் கூட, எங்கள் மத்தியிலே நீர் இறங்குங்க தகப்பனே. உம்மை நோக்கி நாங்கள் வந்திருக்கிறோம். எங்களுடைய கவலைகளையும் கஷ்டங்களையும் கண்ணீர்களையும் தீர்க்கிற ஒரே தேவன் நீர் தகப்பனே. அப்பா, எங்கள் கூட இருங்க என்று வாயை திறந்து கேளுங்க. அவரை நோக்கி கூப்பிடுங்க. அவரை தவிர நம்மளுக்கு யாருமே கிடையாது. அவரை நோக்கி நீங்க கூப்பிடுங்க. ஒரு விசைய வாயை திறந்து எல்லாரும் அப்பா இந்த இடத்துல நீங்க இறங்குங்க. உம்மை தேடுகிறவர்கள் ஒருபோதும் உம்மை தேடுகிறவர்கள் உம்மை கண்டடைவார்கள் என்று சொன்னது போல நாங்கள் ஒருபோதும் வெட்கப்படாதபடிக்கு எங்களை தேடுகிற தேவன் நீரப்பா. அப்பா, நீங்க கேளுங்க, வாயை திறந்து கேளுங்க. அப்பா, இந்த நேரத்துல இறங்குங்க. வாக்கு தத்தம் பண்ணின தேவன் வாக்கை நிறைவேற்றாமல் போவாரோ? சொன்னதை அவர் செய்யாமல் இருப்பாரோ? அப்பா தகப்பனே, நீர் சொன்னதை செய்கிற தேவன் அப்பா. எங்கள் ஜனங்களின் கவலைகளையும் கண்ணீர்களையும் தீர்க்கிற தேவன் நீர் அல்லவோ அப்பா. நீர் எங்கள் மத்தியிலே அசைவாடுங்க தகப்பனே.
அக்கினி ஜுவாலையே, எங்கள் அக்கினி ஜுவாலையே, எங்கள் அக்கினி ஜுவாலையே. ஆவியே, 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 அசைவாடும் அனலாகும் எங்கள் அக்கினி
ஆமென், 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 ஆமென். அப்பா, அசைவாடுங்க.
அசைவாடும் அனலாகும் எங்கள் அக்கினி ஜுவாலையே, எங்கள் அக்கினி ஜுவாலையே, எங்கள் அக்கினி ஜுவாலையே. நிரப்பிடும் நிரப்பிடும் உம் ஆவியாலே நிரப்பிடும், நிரப்பிடும் நிரப்பிடும் உம் வல்லமையால் நிரப்பிடும், நிரப்பிடும் நிரப்பிடும் உம் ஆவியாலே நிரப்பிடும், நிரப்பிடும் நிரப்பிடும் உம் வல்லமையால்.
வல்லமையால் நிரப்பிடும். வரங்களால் நிரப்பிடும், பலத்தினாலே நிரப்பிடுமே. வரங்களால் நிரப்பிடும், பலத்தினாலே நிரப்பிடுமே.
நிரப்பிடும், நிரப்பிடும், உம் ஆவியாலே நிரப்பிடும்.
நாங்க சொல்லுவாங்க, என்னை நிரப்புங்க ஆண்டவரே, இந்த நேரம் என்னை நிரப்புங்க என்று சொல்லுவாங்க.
நிரப்பிடும், நிரப்பிடும், உம் வல்லமையால் நிரப்பிடும்.
வாய்களை திறந்து சொல்லுவாங்க.
நிரப்பிடும், நிரப்பிடும், உம் ஆவியாலே நிரப்பிடும். நிரப்பிடும், நிரப்பிடும், உம் வல்லமையால் நிரப்பிடும். மேல் வீட்டு அறையினில் ஊற்றின அபிஷேகத்தை அக்கினி மயமாக எங்கள் மீது
கேளுங்க, ஒவ்வொருவரும் வாய்களை திறந்து
மேல் வீட்டு அறையினில் ஊற்றின அபிஷேகத்தை அக்கினி மயமாக எங்கள் மீது
வாய்களை திறந்து சொல்லுவோம். ஊற்றிடும், ஊற்றிடும், அபிஷேகத்தை ஊற்றிடும்.
ஊற்றிடும், ஊற்றிடும், அபிஷேகத்தை ஊற்றிடுமே.
வாய்களை திறந்து சொல்லுங்க, ஊற்றிடும்.
ஊற்றிடும், ஊற்றிடும், அபிஷேகத்தை ஊற்றிடுமே.
தகப்பனே, உம்முடைய ஆவியாலே நிரப்பிடுமே என்று.
நிரப்பிடும், நிரப்பிடும், உம் ஆவியாலே நிரப்பிடும். நிரப்பிடும், நிரப்பிடும், உம் வல்லமையால் நிரப்பிடும். புது புது பாஷைகள் நாங்கள் இன்னும் பேசணும். பரலோகம் திறப்பதை அனுதினமும் பார்க்கணும். புது புது பாஷைகள் நாங்கள் இன்னும் பேசணும். பரலோகம் திறப்பதை அனுதினமும் பார்க்கணும். பார்க்கணும், பார்க்கணும், தரிசனங்கள் பார்க்கணுமே. பார்க்கணும், பார்க்கணும், தரிசனங்கள் பார்க்கணுமே. நிரப்பிடும், நிரப்பிடும், உம் ஆவியாலே நிரப்பிடும். நிரப்பிடும், நிரப்பிடும், உம் வல்லமையால் நிரப்பிடும்.
உம்முடைய ஆவி இந்த இடத்துல ஒரு இறங்கும்படியாக.
நிரப்பிடும், நிரப்பிடும், உம் ஆவியாலே நிரப்பிடும். நிரப்பிடும், நிரப்பிடும், உம் வல்லமையால் நிரப்பிடும். உலர்ந்த எலும்புகள் உயிரோடு எழும்பணும். அசைவுகள் உண்டாகி அறுவடைகள் பெருகணும். உலர்ந்த எலும்புகள் உயிரோடு எழும்பணும். அசைவுகள் உண்டாகி
எழுப்புதல் பரவணும், பெருகணும், தரிசனங்கள் வெளிப்படணுமே. எழும்பணும், எழும்பணும், சேனைகளாய் எழும்பணுமே. பரவணும், பரவணும், எழுப்புதல் தீ பரவணும். நிரம்பணும், நிரம்பணும், சபைகளெல்லாம் நிரம்பணும்.
சபைகள்
பரவணும், பரவணும், எழுப்புதல் தீ பரவணும்.
அப்பா, எங்களுடைய சபைகளிலே உம்முடைய எழுப்புதலின் தீயை நீங்க ஊற்றுங்க அப்பா.
நிரம்பணும், நிரம்பணும், சபைகளெல்லாம் நிரம்பணும்.
ஒரு எழுப்புதலை நீர் கட்டளையிடுங்க அப்பா. எங்களுடைய சபைகள் அப்பா எழும்பி பிரகாசிக்கணும் அப்பா.
எழும்பணும், எழும்பணும், சேனைகளாய்
இங்க இருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாக்களும் அப்பா எழுப்புதலுக்காக நீர் ஆயத்தப்படுத்துங்க தகப்பனே. அப்பா நீங்க நிரப்புங்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய ஆவியினாலே நீங்க நிரப்புங்க, உம்முடைய வல்லமையினாலே நீர் நிரப்புங்க அப்பா. அப்பா உம்முடைய அக்கினியின் அபிஷேகத்தினாலே நிரப்புங்க, உம்முடைய அந்நிய பாஷையின் வரங்களினாலே இந்த பிள்ளைகளை நீ நிரப்புங்க அப்பா.
எழுப்புதல் தீ
அப்பா ஒவ்வொரு பிள்ளைகளும் எழுப்புதலிலே ஒரு பங்காக திகழ அப்பா நீர் ஆயத்தப்படுத்துங்க. எங்களுடைய சபைகள் எழும்பணும் அப்பா, எங்களுடைய ஜனங்கள் எழும்பணும் அப்பா. அப்பா ரட்சிக்கப்பட்ட நாங்கள் அப்பா உம்மை நோக்கி உம்முடைய வேதத்தை அப்பா தூக்கி கொண்டு தகப்பனே உமக்காக எழும்பி நிற்கணும் அப்பா. நீர் எங்களை ஆயத்தப்படுத்துங்க. ஒவ்வொருத்தரும் வாயை திறந்து கேளுங்க. நமக்கு கொடுக்கப்பட்ட காலம் ரொம்ப குறுகின காலம்.
வரங்களால் நிரப்பிடும், வரத்தினாலே நிரப்பிடுமே.
அந்த காலத்திலே நாம் தேவனுக்காக எழும்பி பிரகாசிக்கணும். நிரப்புங்கப்பா, ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்க நிரப்புங்க தகப்பனே.
நிரப்பிடும், நிரப்பிடும், உம் ஆவியாலே நிரப்பிடும். நிரப்பிடும், நிரப்பிடும், உம் வல்லமையால் நிரப்பிடும். நிரப்பிடும், நிரப்பிடும், உம் ஆவியாலே நிரப்பிடும். நிரப்பிடும், நிரப்பிடும், உம் வல்லமையால் நிரப்பிடும்.
மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொன்ன தேவன், நீங்க வாயை திறந்து கேளுங்க. அப்படிப்பட்ட ஆவியை, அப்படிப்பட்ட அபிஷேகத்தை நீங்க இந்த நேரத்தில் எங்கள் மத்தியிலே நீங்க ஊற்றுங்கப்பா. உமக்கு ஒரு சாட்சியான பிள்ளைகளாய் நாங்கள் எழும்பணும். உமக்கு ஒரு சாட்சியான பிள்ளைகளாய் நாங்கள் எழும்பணும். அப்படிப்பட்ட ஆவியை எங்கள் மத்தியிலே நீங்க ஊற்றுங்க தகப்பனே. இதோ அக்கினியை போட வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எறிய வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று சொன்ன தேவன், அக்கினியை ஊற்றுகிற தேவன் பெறுகிற ஜனங்கள் நீங்களாக இருக்க வேண்டும். கேளுங்க, வாயை திறந்து கேளுங்க. அப்பா எங்கள் மத்தியிலே நீர் ஒரு அக்கினியை ஊற்றுங்க, அது விரும்புகிறேன் என்று சொன்ன தேவன், அவர் விருப்பத்திற்கு நேராக நாம் ஒன்றும் செய்ய இயலாது. அப்படிப்பட்ட அக்கினியை பெற வேண்டுமானால் வாயை திறந்து நீங்க கேளுங்க. அப்பா அக்கினியை ஊற்றின தேவன், பெந்தெகோஸ்தே நாளில் அக்கினியை ஊற்றின தேவன் எங்கள் மத்தியிலே நீங்க ஊற்றுங்கன்னு வாயை திறந்து கேளுங்க. நாம அமைதியா இருந்தா ஒண்ணுமே முடியாது. நமக்கு கொடுக்கப்பட்ட காலம் அவர் வருகையின் காலம் ஆயத்தமா இருக்கிறது. இந்த நேரத்திலும் நீ மௌனமா இருந்தால் ஒன்றுமே நம்மளால செய்ய வாயை திறந்து கேளுங்க. அப்பா நீர் அப்பா என்னை ஒரு எழுப்புதலுக்கு என்னை ஒரு பங்காக ஏற்படுத்துங்க. என்னை வாயை திறந்து கேளுங்க. நாம் இனி எவ்வளவு நாள் சும்மா இருக்க போறோம்? நாம் நம்முடைய நாட்களை அநேக நாட்கள் வீணாய் கழித்து விட்டோம். இனி அப்படி இராதபடிக்கு அவருக்கு பங்காக அவர் வருகிற நேரத்திலே அவர் பரலோக ராஜ்யத்தில் நாமும் அவருடைய வலது பாரிசத்தில் நிற்கும்படியாக நாம் நம்மை ஆயத்தப்படுத்தும். நம்முடைய வாலிப பிள்ளைகள் மத்தியிலும் நாம் பெரியோர்கள் மத்தியிலும் சிறு பிள்ளைகள் மத்தியிலும் அவருடைய அக்கினி இறங்கட்டும். நீங்க கேட்டா மாத்திரமே அதை உங்களுக்கு கொடுக்க முடியும். நீங்க வாயை திறந்து கேளுங்க. அப்பா பெந்தெகோஸ்தே நாளில் ஊற்றிய அக்கினி இந்த நேரத்திலும் எங்கள் மத்தியிலே இறங்கட்டும் என்று கேளுங்க. அப்படிப்பட்ட வல்லமை அவர் கொடுக்க உங்களுக்கு வல்லவரா இருக்கிறார்.
ஆவியாலே
நிரப்புங்கப்பா, ஒவ்வொரு ஜனங்களையும் நீ நிரப்புங்க தகப்பனே.
நிரப்பிடும், நிரப்பிடும், உம் வல்லமையால் நிரப்பிடும், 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 உம் ஆவியாலே நிரப்பிடும், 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 உம் வல்லமையால் நிரப்பிடும், வரங்களால் நிரப்பிடும், பலத்தினாலே நிரப்பிடுமே, வரங்களால் நிரப்பிடும், பலத்தினாலே நிரப்பிடும், நிரப்பிடும், உம் ஆவியாலே நிரப்பிடும், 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 உம் வல்லமையால் நிரப்பிடும், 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 உம் ஆவியாலே நிரப்பிடும், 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 உம் வல்லமையால் நிரப்பிடும்.
ஒரு ஒரு வாய்களை திறந்து கேளுங்க. நிரப்பிடும், நிரப்பிடும், உம் வல்லமையால் நிரப்பிடும், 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 உம் ஆவியாலே நிரப்பிடும் என்று.
நிரப்பிடும், நிரப்பிடும், உம் ஆவியாலே நிரப்பிடும், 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 வல்லமையால் நிரப்பிடும், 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 ஆவியாலே நிரப்பிடும், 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 உம் வல்லமையால் நிரப்பிடும்.
தகப்பனே, புது புது பாஷைகள் நாங்கள் இன்னும் பேசணும் அப்பா. பரலோகம் திறப்பதை நாங்கள் காண வேண்டும் சொல்லுங்க. ஒவ்வொரு வாய்கள் திறந்து.
புது புது பாஷைகள் நாங்கள் இன்னும் பேசணும், திறப்பதை அனுதினமும் பார்க்கணும்.
நாங்கள் இன்னும் பேசணும் தகப்பனே. ஆமென், ஆமென் அப்பா.
புது புது பாஷைகள் நாங்கள் இன்னும் பேசணும், பரலோகம் திறப்பதை அனுதினமும் பார்க்கணும், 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 தரிசனங்கள் பார்க்கணுமே, பார்க்கணும், பார்க்கணும், தரிசனங்கள் பார்க்கணுமே.
பேசணும் தகப்பனே. பரலோகம் திறப்பதை நாங்கள் காண வேண்டும் தகப்பனே. நிரப்புங்கப்பா, உம்முடைய வல்லமையினாலே நீங்க நிரப்புங்க தகப்பனே. ஆமென்.
நிரப்பிடும், நிரப்பிடும், உம் ஆவியாலே நிரப்பிடும், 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 உம் வல்லமையால் நிரப்பிடும். நிரப்பிடும், நிரப்பிடும்,
எங்கள் சபைகளை தகப்பனே உம்முடைய வல்லமையால் நிரப்புங்கப்பா. எங்கள் சபைகள் மத்தியில தகப்பனே தகப்பனே ஒவ்வொரு மக்களை வல்லமையால் உம்முடைய அக்கினியினாலே உம்முடைய அபிஷேகத்தினாலே ஒவ்வொரு மக்களை நீங்க நிரப்புங்கப்பா. ஒவ்வொரு மக்களை நிரப்புங்கப்பா. உம்முடைய அக்கினி அப்பா இந்த இடத்துல போடணும் தகப்பனே. அப்பா ஒவ்வொரு பிள்ளைகளும் வாய்களை திறந்து துதிங்க, வாய்களை திறந்து துதிங்க தகப்பனே. அப்பா எங்களுடைய அக்கினி ஒரு புது புது பாஷைகள் அந்நிய பாஷைகளும் வரங்களினாலே நிரப்புங்க, வரங்களினாலே நிரப்புங்க என்று ஒவ்வொரு வாய்களை திறந்து கேளுங்கப்பா. பலத்தினால் நிரப்புங்கப்பா, வரங்களினால் நிரப்புங்கப்பா. நான் இன்னும் உங்களை வளரணும் தகப்பனே. ஒவ்வொரு வாய்களை திறந்து நீங்க கேளுங்க. நீங்க கேட்டா மட்டும்தான் உங்களுக்கு.
புது புது பாஷைகள் நாங்கள் இன்னும் பேசணும். பரலோகம் திறப்பதை அனுதினமும் பார்க்கணும். புது புது பாஷைகள் நாங்கள் இன்னும் பேசணும். பரலோகம் திறப்பதை அனுதினமும் பார்க்கணும். பார்க்கணும், பார்க்கணும், தரிசனங்கள் பார்க்கணுமே.
கேளுங்க, வாய்களை திறந்து பார்க்கணும், பார்க்கணும், தரிசனங்கள் பார்க்கணும் என்று ஒவ்வொரு வாய்களை திறந்து கேளுங்க.
பார்க்கணும், பார்க்கணும், தரிசனங்கள் பார்க்கணுமே. நிரப்பிடும், நிரப்பிடும், உம் ஆவியாலே நிரப்பிடும். நிரப்பிடும், நிரப்பிடும், உம் வல்லமையால் நிரப்பிடும். நிரப்பிடும், நிரப்பிடும், உம் ஆவியாலே நிரப்பிடும். நிரப்பிடும், நிரப்பிடும், உம் வல்லமையால் நிரப்பிடும்.
அப்பா, இங்க வந்திருக்கிற ஜனங்களை நீர் ஒரு விசை கண்ணோக்கி பார்க்கும்படியாக ஜெபிக்கிறோம் தகப்பனே. எத்தனையோ கஷ்டங்கள், எத்தனையோ பாரங்கள் மத்தியிலும் உம்மை தேடி வந்திருக்கிற பிள்ளைகளை அப்பா நீர் தகப்பனை நோக்கி பார்க்கும்படியாக ஜெபிக்கிறோம். வாழ்க்கையில் எத்தனையோ பேர் கைவிட்ட நிலைமையிலும், நெருக்கப்படுகிற நேரத்துல யாருமே இல்லைன்னு சோர்ந்து போகிற நேரத்திலும் அப்பா இந்த இடத்துல உம்மை நோக்கி வந்திருக்கிற பிள்ளைகளை நீங்க பாருங்க தகப்பனே. அப்பா ஒரு விசை நீங்க கண்ணோக்கி பாருங்க. நான் இனி என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உன்னை விடுவித்து நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை செய்வேன் என்று சொன்ன தேவன், எங்களுடைய ஜனங்களுடைய கஷ்டங்களை போக்குகிற தேவன் நீரப்பா. அப்பா ஒரு விசை இந்த ஜனங்களை நோக்கி பாருங்க தகப்பனே. அப்பா தகப்பனே, வாழ்க்கையில் அப்பா எத்தனையோ கஷ்டங்கள் வந்த போதிலும் எங்களோடு கூட இருந்த தேவன் நீர் அல்லவோ தகப்பனே. எங்களை உயர்த்தின தேவன் நீர் அல்லவோ தகப்பனே. அப்பா நீர் ஒரு விசை தகப்பனே எங்களை நோக்கி பாருங்க தகப்பனே. நாங்கள் உம்மை விட்டு வழி விலகி சென்ற நேரத்திலும் இதோ நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று சொன்ன தேவன் அப்பா.
அப்பா நீர் ஒரு விசை தகப்பனே எங்களுடைய வாழ்க்கையின் கஷ்டங்களையும் எங்களுடைய வாழ்க்கையின் பாரங்களையும் கடன் பிரச்சனைகளிலும் இருந்து தகப்பனே ஒரு விடுதலை நீர் எங்களுடைய ஜனங்களுக்கு கட்டளை இடுங்க தகப்பனே. கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொன்ன தேவன் அப்பா. அப்பா தகப்பனே எங்கள் கிராமத்திலே அப்பா அநேக ஜனங்கள் தகப்பனே வியாதி நிமித்தம் கஷ்டப்படுகிற ஜனங்கள் உண்டு, கடன் பிரச்சனைகளினாலே கஷ்டப்படுகிற ஜனங்கள் உண்டு. தங்கள் ஆண்டவரே அப்பா தகப்பனே நீர் ஒரு விசை அவர்களை நோக்கி பாருங்க தகப்பனே. அப்பா எல்லாவற்றையும் இழந்து இதோ நான் தனியாக நிற்கிறேனே என்று ஏங்குகிற மக்கள் உண்டு தகப்பனே. அப்பா தகப்பனே நீர் அப்பா தகப்பனே நீர் எங்களோடு கூட இருங்க. வாக்குத்தத்தம் செய்த தேவன் நீர் வாக்கு மாறாதவர். ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் செய்த தேவன் அப்பா அதை நிறைவேற்றின தேவன் தகப்பனே எங்களுடைய வாழ்க்கையிலும் நீர் வாக்குத்தத்தை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறீர் தகப்பனே. ஆகாரின் அழுகுரலை கேட்ட தேவன் அப்பா எங்கள் ஜனங்களின் அழுகுரலை கேட்கிற தேவன் நீர் அல்லவோ தகப்பனே. அப்பா உம்மை விட்டா எங்களுக்கு வேற யாருமே இல்ல தகப்பனே. நாங்கள் உம்மை நம்பி வந்து இருக்கிறோம் அப்பா. நாங்கள் ஒருபோதும் வெட்கப்படாத படிக்க அப்பா நீர் எங்களை உயர்த்துகிற தேவனா இருக்கிறீரே அப்பா. ஒரு விசை எங்களுடைய ஜனங்களின் கண்ணீரை நீ நோக்கி பாருங்க அப்பா. என்ன விண்ணப்பத்தோட இந்த இடத்துல அவர்கள் வந்திருக்கிறார்களோ அந்த விண்ணப்பத்தை தகப்பனே நீர் கொடுத்து அவர்களுக்கு பதில் அளிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். வரும்போது நாங்கள் வெறுங்கையோடு இந்த இடத்துல வந்தாலும் தகப்பனே அப்பா இந்த இடத்தை விட்டு நாங்கள் கடந்து செல்லும் போது பரிபூர்ண ஆசீர்வாதத்தோடு ஒரு மன மகிழ்ச்சியோடு அப்பா உம்முடைய சமூகத்தை விட்டு நாங்கள் கடந்து செல்ல வேண்டும் தகப்பனே. அப்பா ஒரு விஷயம் நீங்க நோக்கி பாருங்க தகப்பனே. எங்களுடைய ஜனங்களுக்காக நாங்கள் வருகிறோம். இதோ வியாதியில இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக வருகிறோம். வீட்டிலேயும் ஹாஸ்பிட்டலிலும் தகப்பனே அப்பா தகப்பனே அனுமதித்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நாங்கள் வருகிறோம். உன் வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன் என்று சொன்ன தேவன் அப்பா அப்பா தகப்பனே அந்த வியாதியை அப்பா நீர் பிள்ளைகளுடைய உடம்பிலிருந்து விலக்கி ஒரு பரிபூர்ண ஆசீர்வாதத்தை நீர் அவர்களுக்கு கொடுத்த இந்த இடத்துல ஒரு சாட்சியான பிள்ளைகளாய் வந்து நிற்க நீர் கிருபை செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இதோ கடன் பிரச்சனையினால் தகப்பனே எத்தனையோ பிள்ளைகள் தங்களுடைய வாழ்க்கையை அழித்து விடலாம் என்று யோசித்துக் கொண்டிருக்கிற நிலைமை தகப்பனே. அப்பா தகப்பனே அந்த பிள்ளைகளோடு கூட நீங்க பேசுங்க தகப்பனே. நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், ஆனால் நீயோ கடன் வாங்காதிருப்பாய் என்று சொன்ன வாக்கு தத்தத்தின்படி அப்பா நீர் எங்களை கொடுக்கும் கரங்களாக நீங்க மாற்றுங்க தகப்பனே. அப்பா இனியும் பிள்ளை ஆண்டவரே தகப்பனே குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கிற பிள்ளைகள் உண்டு அப்பா. அந்த பிள்ளைகளுக்கு தகப்பனே ஒரு சந்தோஷத்தின் நாட்களை நீங்க கட்டளை இடுங்க தகப்பனே. அப்பா தகப்பனே அப்பா எல்லாவித ஆசீர்வாதங்களையும் நீர் அவர்களுக்கு கொடுத்து அப்பா இந்த இடத்துல தகப்பனே ஒரு ஆசீர்வாதத்தோடு அவர்கள் கடந்து வருவதற்கு நீங்க கிருபை செய்யுங்க தகப்பனே. உம்மால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை தகப்பனே. அப்பா தகப்பனே நீர் எங்களோடு கூட இருந்து நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க தகப்பனே. அப்பா தகப்பனே ரெட்டிப்பான நன்மை தருவேன் என்று சொன்ன தேவன் நீர் எங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு ரெட்டிப்பான நன்மைகளை நீர் கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்பா நீங்க அப்படிப்பட்ட பெரிய கிருபைகளை செய்ய போற கிருபைகளுக்காக நன்றி தகப்பனே.
என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடு, என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? கிரகிக்க முடியா காரியம் செய்வார். சர்வ ஞானியே உம்மை ஆராதிப்பேன். கிரகிக்க முடியா காரியம் செய்வார். சர்வ ஞானியே உம்மை ஆராதிப்பேன். என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டோ? என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது
கரங்களை உயர்த்தி சொல்லுவோம்.
கிரகிக்க முடியா காரியம் செய்வீர். சர்வ ஞானியே உம்மை ஆராதிப்பேன்.
எல்லாரும் கரங்களை உயர்த்தி நம்ம அவரை ஆராதிப்போம்.
கிரகிக்க முடியா காரியம் செய்வீர். சர்வ ஞானியே உம்மை ஆராதிப்பேன்.
அப்பா, இந்த கூட்டத்தை நீங்க ஆசீர்வதித்து தாங்க தகப்பனே. இம்மட்டும் நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை வழிநடத்தின கிருபைகளுக்காக உமக்கு நன்றி அப்பா. இனியும் இங்க நடக்க போகிற ஒவ்வொரு பாகங்களுக்காக ஜெபிக்கிறோம். விசேஷமாக தகப்பனே, அப்பா தகப்பனே, எங்களுக்கு கொடுக்க போற சத்திய பாகத்துக்காக ஜெபிக்கிறோம். மகனை மறைத்தப்பா நீர் எங்களுக்கு வெளிப்படுங்க. அவங்க கொடுக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளும் எங்களுக்கு வாழ்க்கையிலே பிரயோஜனமா இருக்க தகப்பனே நீர் கிருபை செய்யும்படியாக ஜெபிக்கிறோம் தகப்பனே. மீதியான நேரம் முழுவதும் நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை வழி நடத்துங்க. குற்றங்கள் குறைவுகள் எல்லாவற்றையும் மன்னித்தருளுங்க. மீட்பர் பாதம் கெஞ்சி கேட்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.